அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப்போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம். சூரிய லக்னம் மேசம். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய செயல்களில் எச்சரிக்கையாகவும் பொறுமையாகவும் இருக்க வேணும். இன்று சில விதமான இழப்புகளை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. பணிகளை நிலுவையில் இருக்கக்கூடியதாகும். பணியில் தவறுகள் நேராமல் பணிகளை கவனமாக முடித்து கொடுக்க வேண்டும். உங்கள் துணை இடத்துல உணர்ச்சி வசப்படலாம், வன்மையாக நடந்து கொள்ளலாம். எனவே மகிழ்ச்சியை தக்க வைக்க இத்தகைய நடத்தையை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக இன்று அதிக செலவுகள் செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படலாம். தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு கவலை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. வயிறு உப்பசம் பாதிப்பு ஏற்படலாம். காரமான மற்றும் எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். ரிஷபம் ராசி நண்பர்களே, கடின உழைப்பு மூலம் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். உங்களின் சுய முன்னேற்றத்தின் மூலம் நீங்கள் கடினமாக உழைத்து வெற்றி அடையலாம். இன்று நீங்கள் இலக்குகளை அமைத்து கொண்டு அதற்கு முயற்சி செய்வீங்க. பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் துணையிடத்துல இனிமையான வார்த்தைகளை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் திருப்தியும் மகிழ்ச்சியும் ஏற்படக்கூடியதாக இருக்கு. பண வரவு காணப்படுகிறது. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு பணம் கிடைக்க அதிர்ஷ்டம் இன்று காணப்படுகிறது. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக இருக்கும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று தகவல் பரிமாற்ற திறமை காரணமாக இன்று நீங்கள் வெற்றி பெறுவீங்க. ஆன்மீக சொற்பொழிவை கேட்பது, பக்தி பாடல்கள் கேட்பது போன்ற விஷயங்களில் நீங்கள் ஈடுபடுவீங்க. இது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். கடின உழைப்பின் மூலம் நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. மேலதிகாரியின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்க துணையிடத்துல அன்பும் அனுசரணையாகவும் நடந்து கொள்வீங்க. குடும்ப பிரச்சனை பற்றி மனம் திறந்து பேசுவீங்க. இதனால் திருப்தியாக நீங்க உணர்வீங்க. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு தேவையான பணம் காணக்கூடியதாக இருக்கு. அதனை நீங்க ஆன்மீக காரியங்களுக்கு பயன்படுத்தலாம். இன்று நீங்கள் ஆற்றலுடனும் உறுதியுடனும் காணப்படுவீங்க.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, ஆன்மீக செயல்களில் ஈடுபடுவீங்க. பக்தி பாடல்கள் கேட்டு மன ஆறுதல் பெறுவீங்க. இதனால் நீங்கள் மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் இருப்பீங்க. பணியிட சூழல் நல்ல முறையில் இருக்காது. உங்களுடைய கடின உழைப்பிற்கும் உங்களுடைய செயல்திறனுக்கும் அங்கீகாரம் கிடைக்காதது போல உணர்வீங்க. உங்க துணையிடத்துல உங்களின் மாறுபட்ட மனநிலையை காண்பிப்பீங்க. இது உறவின் மகிழ்ச்சியை பாதிக்கும். பணப்பற்றாக்குறை உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். இன்று காணப்படும் செலவினங்களை சமாளிப்பதை நீங்க கடினமாக உணரலாம். பதட்டம் காணப்படுகிறது. ஆரோக்கியமாக இருக்க தியானம் மேற்கொள்வது சிறந்தது. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, விருப்பமான பலன்கள் கிடைப்பது அரிது. உங்களுடைய மனதை அமைதியாக வைத்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நடந்து செல்லும் போதும் அல்லது பயணத்தின் போது காயங்கள் ஏற்படாமல் இருக்க கவனமாக இருக்க வேண்டும். பணியிட சூழல் நல்ல முறையில் இருக்காது. கடின உழைப்பிற்கு உங்களுடைய செயல்திறனுக்கும் அங்கீகாரம் கிடைக்காதது போல உணர்வீங்க. உங்க துணையிடத்துல மனம் திறந்து பேச தயங்குவீங்க. அவரால் புறக்கணிக்கப்படுவதாக திடமாக நம்புவீங்க. பணப்புழக்கம் குறைந்து காணப்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். அடிப்படை தேவைகளை சமாளிப்பதும் சமநிலையை சமாளிப்பதும் நீங்க கடினமாக உணரலாம். செரிமான சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு என்பதால ஆரோக்கியத்துல நீங்க கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. அதிக நீரை பருக வேண்டும். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு சிறப்பானதாக சொல்லப்படுது. கன்னிராசி நண்பர்களே, மகிழ்ச்சியாக இருக்க சூழ்நிலைகள் காணப்படலாம். உங்களுடைய எண்ணங்களிலும் செயல்களிலும் அது பிரதிபலிக்கும். தியானம் மேற்கொள்வதன் மூலம் மன ஆறுதல் கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். உங்களுடைய பணிகளை திறமையாக செய்வதற்கான சூழ்நிலைகள் காணப்படலாம். உங்க துணையிடத்துல அன்பாக நேர்மையாக நீங்க பழகுவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படலாம். நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்கு. நீங்கள் சேமிப்பு திட்டங்கள்ல கலந்து கொள்வீங்க. இது உங்களுடைய நிதி நிலைமையை மேம்படுத்தும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய முன்னேற்றத்துல கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். உங்களுடைய பாதையில நீங்க சில தடைகளை சந்திக்க நேரிடலாம். மாறும் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப உங்களை மாற்றிக்கொண்டால் சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சக பணியாளர்களுடன் தகவல் பரிமாற்ற பிரச்சனைகள் காணப்படலாம். இது உங்களுடைய சூழ்நிலைகளை பாதிக்கும். உங்க துணையிடத்துல உணர்ச்சி வசப்படுதலை தவிர்க்க வேணும். அமைதியான அணுகுமுறை மூலம் நல்லுறவை வளர்க்க முடியும். பணப்புழக்கம் குறைந்து காணக்கூடிய நாள். இன்று நீங்கள் நிறைவேற்ற வேண்டிய பொறுப்புகள் அதிகமாக இருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். முதுகுவலி மற்றும் தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உடற்பயிற்சி மூலம் உங்களை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, உங்களுடைய செயல்களை நேர்மையாகவும் நியாயமாகவும் செய்ய வேண்டும். கொள்கைகளில் தாராளமான நடுநிலையோடு இருக்க வேண்டும். இல்லையெனில் உங்களுக்கு எதிரான சூழ்நிலைகள் ஏற்படலாம். அமைதியாக இருப்பது நல்லது. பணிகளை திறமையுடன் நீங்கள் கையாளும் உறுதி உங்களிடம் குறைந்து காணப்படலாம். சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு கிடைக்காதது உங்களுடைய செயல்திறனில் மேலதிகாரிகள் அங்கீகாரம் கிடைக்காதது போல உணர்வீங்க. உங்கள் துணையிடத்தில் இன்று வன்மையாக நடந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் மகிழ்ச்சியாக இருக்க இத்தகைய உணர்வுகளை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. பண வரவு உங்களுக்கு காணப்படாது. நிதி வளங்கள் வற்றி காணப்படக்கூடியதாக இருக்கு. பொறுப்புகள் இருந்து கொண்டே இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்காது. செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, உங்களுடைய விருப்பமான பலன்கள் கிடைக்காது. ஆன்மீக நோக்கத்திற்காக பயணம் ஒன்றை மேற்கொள்ள நேரிடலாம். சில கடினமான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பணிகள் அதிகமாக காணப்படலாம். பணியிட சூழல் உங்களுக்கு பொறுப்புகளை ஏற்க நேரிடலாம். குடும்ப பிரச்சனை காரணமாக உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு காணப்படும். அதனை நீ நீக்கி நீங்கள் பரஸ்பரம் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும். பயணத்தின் போது பண இழப்புகள் ஏற்படலாம். பணத்தை கவனமாக பாதுகாக்க வேண்டும். உங்கள் துணையிடத்தில் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அவருடைய உடல் நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. மகரம் ராசி நண்பர்களே, இன்று அமைதி காணக்கூடிய நாள். இன்றைய நாளின் விளைவுகள் உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். உங்களிடம் மன நிறைவு காணப்படலாம். உங்களின் தன்னம்பிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டியது ரொம்பவும் நல்லது. பரஸ்பர புரிந்துணர்வும் மகிழ்ச்சியும் காணக்கூடியதாக இருக்கு. பயனுள்ள சேமிப்பு பழ பழக்க வழக்கத்தை நீங்கள் ஏற்படுத்தி கொள்வீங்க. இது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, உற்சாகமான ஒரு நாளாக இருக்கு. உங்களிடம் ஆர்வம், விருப்பம், வெற்றி பெற வேண்டும் என்ற வேட்கை காணப்படலாம். இன்று நீங்கள் நீண்ட கால ஆசையை நிறைவேற்றி கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் பணியிடத்தில் வளர்ச்சி காணப்படுகிறது. புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். உங்கள் துணையிடத்தில் பக்குவமாக நீங்கள் நடந்து கொள்வீங்க. குடும்ப வளர்ச்சி குறித்து உங்கள் துணையிடத்தில் கலந்தோசிப்பீங்க. பண வரவு சிறப்பாக இருக்குது. அதனை நீங்கள் பயனுள்ள நோக்கங்களுக்கு பயன்படுத்தி கொள்வீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை திடமாகவும் ஆரோக்கியம் நல்ல முறையிலும் அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக இருக்கு. உங்களுடைய அணுகுமுறையில் யதார்த்தமும் ஒழுங்குமுறையும் தேவை. பயணம் காணப்படுகிறது. இசை விழாக்களில் பங்கு கொள்வதன் மூலம் உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய பணிகளை கையாளும் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பணிகளை திட்டமிட்டு செய்ய வேண்டும். அதன் மூலம் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை திறன்பட ஆற்ற முடியும். உங்கள் துணையிடத்தில் பேசும்போது கவனமாக இருக்க வேண்டும். கவனமற்ற வார்த்தைகள் காரணமாக பாதிப்புகள் ஏற்படலாமல் பார்த்து கொள்ள வேண்டும். பேசுவதற்கு முன்பு உங்களுடைய விளைவுகளை யோசித்து பேச வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உடற்பயிற்சி மேற்கொள்வதன் மூலம் நல்ல ஒரு பலன்கள் கிடைத்து உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு.
என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.